பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே என்கிற பழனி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய வரிகளை போற்றி வணங்கி துதித்து முருகப்பெருமானுடைய திருப்புகழை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சியின் புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வணக்கங்கள். கெடுவாய் மனனே என்று முருகப்பெருமானை போற்றி வணங்குகிற அருணகிரிநாத பெருமகனார் மனதை பார்த்து பேசுகிறார். மனம் எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் யாராவது கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாதான். உடம்பிற்கு புகழ் எதுன்னா மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுதான். இந்த உடம்புக்கு சம்பாத்தியம் எதுன்னா நம்ம சேர்க்கிற சம்பாத்தியம் தான். இந்த உயிருக்கு எது ஊதியம்னா நாம் சேர்த்து வைக்கிற புகழ், எதன் மூலமாக? ஈகையினால் ஏற்படுகிற புகழ் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னார். மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் அதில் தான் நம்ம இன்பம் காணணும் அப்படிங்கிறார். ஈகையையும் தியானத்தையும் நம்முடைய மனதிலே கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த பாட்டை நமக்காக தந்திருக்கிறார் நம்முடைய அருணகிரிநாதர். கெடுவாய் மனனே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. நீ யாராவது கேட்டு நான் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்தன்னா அது பெரிய புண்ணியம். மற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு ஈகை செய்வது புண்ணியம். அப்படி நீ செஞ்சுக்கிட்டே இருந்தன்னா இந்த வடிவேலனுடைய திருவுத்தாள் மலர்களை உன்னால் போய் அடைய முடியும். சுடுவாய் நெடுவேதனை தூள்வடவை, இதனால் வரைக்கும் நீ சேர்த்து வச்சிருந்திய பாவம் அது எல்லாத்தையும் சனப்பொழுதுல முருகப்பெருமான் நீக்கிடுவார். விடுவாய் விடுவாய் வினையாவையுமே, நீ செய்த பாவங்கள் எல்லாம் கழிந்து போகும். முருகப்பெருமானை வணங்குகிறவர்கள் என்ன செய்யணும்னா அடுத்தவர்களுக்கு கேட்பதை கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். உங்களால் முடிஞ்சதை செய்யணும்னு தான் சொல்கிறேன். ஒரு ஏழைகிட்ட போய் 1,00,000 ரூபா சாப்பாடு காசு கொடுன்னு சொன்னால் கொடுக்க முடியுமா? அவனால் கொடுக்க முடியாது. அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். ஆக மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். முருகனுடைய அடியார்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்யணும்னா முருகப்பெருமானை வணங்குவதும் காலிலே விழுந்து கும்பிடுவதும் எண்ணெய் விளக்கு போடுவதும் என்று இல்லாமல் யாராவது எதையாவது இறைந்து கேட்டால் உங்களிடத்தில் இருக்கிற பட்சத்தில் கொடுத்து உதவ வேண்டும் என்று அருணகிரிநாதர் நல்ல பண்பு நலன்களை முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு சொல்லித் தருகிறார். ஈகையும் தியானமும் நம்மை காக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார்.
கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, மறக்காம கேளு மனசுக்கிட்ட சொல்றார். இடுவாய் கேட்டா குடு, இடுவாய்னா இடுறது. இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், அவனுடைய முருகப்பெருமானுடைய காலை பிடிச்சிக்கிட்டு யாருக்காவது ஏதாவது உதவி செய்யணும்னா செய்யி. சுடுவாய் நடுவேதனை தூள்படவே, இதனால் வரைக்கும் நீ சேர்த்து வைத்த பாவங்கள் எல்லாம் உடனே நீ துளைச்சிருவ. விடுவாய் விடுவாய் வினையாவையுமே, அப்படி மற்றவர்களுக்கு உதவுகிற செயலை நீ செய்தீர்களேயானால் முருகப்பெருமான் எப்பொழுதும் உன்னை காப்பதற்கு தயாராக இருப்பான் என்று அவர் குறிப்பிடுகிறார். முருகப்பெருமானுடைய கருணைக்கு எல்லையே கிடையாது. இன்னதுதான் அவன் செஞ்சான் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லா கோயில்களுக்கும் போய் பாருங்களேன், குராவடி குமரன் கூடவே வருவான். நீங்கள் நடந்தே போகணும் அந்த ஊருக்கு. நம்முடைய திருவிடைக்கழி என்கிற ஊருக்கு நடந்தே போனீங்கன்னா அங்கே போகிற வழியிலெல்லாம் சாப்பாடு போடுவாங்க. அந்த நேரத்தில் முருகப்பெருமான் தண்ணியிலே யாருக்கும் தெரியாமல் ஒளிர்ந்திருந்த அரசுரனை கொன்று அந்த சாப விமோசனம் போவதற்காக திருவிடைக்கழிக்கு வந்து சிவபெருமானை வேண்டுகிறார், பாவநாச பெருமானை வேண்டுகிறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வணங்கிய திருத்தலம் அந்த திருவிடைக்கழி. அதில் இந்த ஊரினுடைய மரம் குரா மரம்னு பேர். அந்த குராமரத்து அடியிலே சிவபெருமானை வணங்கி சிவபெருமானை பூஜை செய்திருக்கிறார் முருகப்பெருமான். அதனால தான் அந்த ஊருக்கு பேர் குராவடின்னு பேர். குராவடி குமரன் கூடவே வருவான் என்று அந்த கோயிலே எழுதியிருக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சாப்பிடாம போனீங்கன்னா கூட யாராவது ஒருத்தவங்க சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அங்கே. இந்த கோயிலில் மட்டும் கிடையாது, சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ பசியோடு போயிடனா கோயிலுக்கு, அந்த கோயிலில் உங்கள் பசியை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தர் காத்து கொண்டே இருப்பார் உங்களுக்காக. அதுதான் கருணை வள்ளலாக இருக்கிற முருகப்பெருமானுடைய திருவருள். அப்படிப்பட்ட ஈகை குணத்தை சொல்லித் தருகிற பாடல் இந்த பாடல். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே, விடுவாய் விடுவாய் வினையாவையுமே என்று சொல்லுகிற இந்த பாடலை சிந்தித்து, ஆரிடந்தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, செவ்வேலேர் கொக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆணைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க என்று சொல்லுகிற இந்த பாடலை சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.